சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், ஆஸ்திரேலியாவில் வானூர்தி விபத்து மற்றும் ஹரியானா கண்காட்சியின் ராட்டின விபத்து போன்ற கோர சம்பவங்கள் இன்று பல உயிர்களை பறித்திருக்கின்றன. இதேவேளை எல்னினோ தாக்கம் காரணமாக 2027ஆம் ஆண்டு வரலாறு காணாத வெப்பத்தை எட்டும் என்று விஞ்ஞானிகள் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். மறுமுனையில் இந்தியாவில் பரவவிருக்கின்ற H5N1 பறவை காய்ச்சல் குறிப்பாக சென்னையில் ஆயிரக்கணக்கான காகங்களின் உயிர்களை பறித்திருக்கின்றது. அதேபோல் பிரித்தானியாவில் பெய்து வருகின்ற கனமழையினால் நூற்றுக்கணக்கான பெருவெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மறுமுனையில் கியூபா முதல் ஜப்பான் வரையில் தொடர்ச்சியாக நிலநடுக்கங்களும் பதிவாகி இருக்கின்றன. இவை பற்றித்தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். தெற்கு ஆஸ்திரேலியாவின் அடிலைட் பகுதியில் இடம்பெற்ற இலகுரக வானூர்தி விபத்தில் விமானி உட்பட மூவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு காவல்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. அடிலைடின் தெற்கு பகுதியில் அமைந்துள்ள கோல்வா சவுத் நகருக்கு அருகேயுள்ள லாங்வே பகுதியில் இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. வானில் பறந்து கொண்டிருந்த இலகுரக வானூர்தியொன்று திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து கடலில் விழுந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. விபத்து குறித்த தகவல் கிடைத்தவுடன் மீட்புப் படையினரும் காவல்துறையினரும் விரைவாக சம்பவ இடத்திற்கு சென்று மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் வானூர்தியில் பயணித்த மூவர் உயிரிழந்திருக்கின்றார்கள். உயிரிழந்தவர்களில் 57 வயதுடைய அனுபவம் வாய்ந்த விமானியும் அடங்குவதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஏனைய இருவரின் விவரங்கள் இன்னும் உத்தியோகமாக வெளியிடப்படவில்லை. வானூர்தி விபத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்தும் தற்போது வரை மர்மம் நீடிக்கின்றது. இதுகுறித்து விரிவான விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக ஆஸ்திரேலியாவின் போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு பணியக அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கும் வருகை தந்துள்ளார்கள். குறிப்பாக காலநிலை மாற்றத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளா அல்லது வானூர்தியில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறா, விமானியின் கட்டுப்பாட்டில் ஏற்பட்ட தவறா என்ற வகையில் விசாரணைகள் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றது. மறுமுனையில் புவி வெப்பமடைதல் மனித குலத்திற்கு பெரும் சவாலாக இருந்து வரும் நிலையில் வரும் வருடம், அதாவது 2027ஆம் ஆண்டு உலகின் மிக வெப்பமான ஆண்டாக பதிவாகக்கூடும் என்று காலநிலை விஞ்ஞானிகள் புதிய எச்சரிக்கையை விடுத்துள்ளார்கள். கடந்த சில ஆண்டுகளாக நிலவி வந்த லானினா காலநிலை மாற்றம் தற்போது முடிவுக்கு வந்துள்ளது. பசிபிக் பெருங்கடலின் ஆழத்தில் தற்போது அதிகளவிலான வெப்பம் சேமிக்கப்பட்டுள்ளதை அமெரிக்காவின் நோவா மற்றும் ஆஸ்திரேலிய வானிலை ஆய்வு மையம் உறுதிப்படுத்தியுள்ளன. இதன் விளைவாக வரும் ஜூன் மாதத்திற்கு பிறகு பசிபிக் கடற்பரப்பில் எல்னினோ காலநிலை மாற்றம் உருவாக தொடங்கும். பொதுவாக எல்னினோ உருவான அடுத்த ஆண்டே அதன் தாக்கம் உலகளவில் உச்சத்தை எட்டும் என்பதால் 2027ஆம் ஆண்டு வெப்பநிலை புதிய வரலாற்று சாதனை படைக்கும் என்று ஆய்வாளர்கள் கணித்துள்ளார்கள். தொழிற்சாலை காலத்தில் முந்தைய வெப்பநிலையை விட புவி வெப்பம் 1.5 பாகை சிக்கு மேல் உயராமல் தடுக்க வேண்டும் என்பது சர்வதேச காலநிலை ஒப்பந்தங்களின் முக்கிய இலக்காகும். ஆனால் இந்த எல்னினோ தாக்கத்தினால் அந்த பாதுகாப்பு வரம்பு மீறப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது நிகழ்ந்தால் பனிப்பாறைகள் உருகுதல் மற்றும் கடல் மட்ட உயர்வு போன்ற பாதிப்புகள் கட்டுப்பாட்டை மீறி செல்லும் என்று விஞ்ஞானிகள் கவலை தெரிவிக்கின்றார்கள்.
இந்த காலநிலை மாற்றம் உலக நாடுகளை இருவேறு துருவங்களில் பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கடும் வெப்ப அலைகள் மற்றும் மிக மோசமான வறட்சி நிலவக்கூடும். இது விவசாயத்தை பாதிப்பதோடு நீர் தட்டுப்பாட்டையும் உருவாக்கும். தென் மற்றும் வட அமெரிக்க நாடுகளில் வழமைக்கு மாறான கனமழை, புயல் மற்றும் பேரழிவு தருகின்ற வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. தொழிற்சாலையிலிருந்து வெளியேறுகின்ற பசுமை இல்லா வாயுக்கள் ஒருபுறம் வெப்பத்தை உயர்த்தி கொண்டிருக்க, இயற்கையாக நிகழ்கின்ற எல்னினோ மாற்றமும் அதனுடன் இணைவது இரட்டை தாக்குதலாக அமையும் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். 2027ஆம் ஆண்டின் இந்த வெப்ப உயர்வு மனிதகுலத்தின் வாழ்வாதாரத்திற்கும் இயற்கை சமநிலைக்கும் பெரும் அச்சுறுத்தலாக அமையும் என்பதால் உலக நாடுகள் இப்போதே தற்காப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்து இந்தியா முழுவதும் H5N1 பறவை காய்ச்சல் குறித்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் கடந்த சில தினங்களில் 1500க்கும் மேற்பட்ட காகங்கள் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் முக்கிய பகுதிகளான அடையார், காந்திநகர், பள்ளிக்கரணை, வேளச்சேரி, திருவான்மியூர் மற்றும் ECR, OMR ஆகிய சாலைகளில் காகங்கள் அடுத்தடுத்து உயிரிழந்து விழுந்தன. உயிரிழந்த காகங்களின் உடல்களை கைப்பற்றி மேற்கொள்ளப்பட்ட ஆய்வக பரிசோதனையில் அவற்றுக்கு H5N1 virus தொற்றிருப்பது உறுதி செய்யப்பட்டது. இது மனிதர்களுக்கும் பரவக்கூடிய அபாயம் கொண்ட ஒரு வகை இன்ஃபுளுவன்சா வைரஸ் என்பதால் பொதுமக்களிடையே அச்சம் நிலவுகின்றது. தமிழகத்தை தொடர்ந்து பீகார் மாநிலத்திலும் இதேபோன்ற பாதிப்புகள் கண்டறியப்பட்டிருக்கின்றன. அங்கும் 150க்கும் மேற்பட்ட காகங்கள் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து இந்தியா முழுவதும் மத்திய சுகாதாரத்துறை கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளது. சென்னையில் தொற்று பரவலை தடுக்க தமிழக அரசு விரிவான தற்காப்பு வழிகாட்டல்களை வெளியிட்டுள்ளது. உயிரிழந்த அல்லது நோய்வாய்ப்பட்ட பறவைகளை நேரடியாக கைகளால் தொடக்கூடாது என்றும், காகங்கள் அதிகம் உயிரிழந்த பகுதிகளில் கிருமிநாசினி தெளிக்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உங்கள் பகுதியில் பறவைகள் மர்மமான முறையில் உயிரிழந்தால் உடனடியாக மாநகராட்சி அல்லது கால்நடை பராமரிப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கோழி மற்றும் முட்டை போன்ற இறைச்சிகளை நன்கு வேக வைத்து உண்ணுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போது நிலவுகின்ற சூழலை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் தேவையற்ற அச்சங்கொள்ள தேவையில்லை என்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முறையாக பின்பற்றுமாறும் சுகாதாரத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. அடுத்து பிரித்தானியாவில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக நாடு முழுவதும் வெள்ள அபாயம் அதிகரித்துள்ள நிலையில் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் பகுதிகளில் 80க்கும் மேற்பட்ட இடங்களுக்கு பெருவெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. வானிலை ஆராய்ச்சி மையத்தின் தகவல்களின்படி ஏற்கனவே 253 வெள்ள அபாய எச்சரிக்கைகள் அமலில் உள்ள நிலையில் தற்போது நிலைமை மேலும் தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக தென்மேற்கு மற்றும் மத்திய இங்கிலாந்தில் மிக மோசமான வெள்ள பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வானிலை ஆய்வாளர்களின் கணிப்பின்படி பாதிப்புகள் பரவலாக காணப்படுகின்றன. நோர்த் யார்க்ஷயர் முதல் ஹார்னாவல் வரையில், வேல்ஸ் எல்லைகள் முதல் நோர்ஃபோக் வரையிலும் வெள்ளம் ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. வேல்ஸ் நாட்டுக்கென்று தனியாக 11 அதிதீவிர பெருவெள்ள எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு மக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தொடர் மழையினால் ஆறுகளின் நீர்மட்டம் அபாய கட்டத்தை தாண்டி வருவதால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். அத்தியாவசிய தேவையின்றி பயணங்களை தவிர்க்குமாறும் மின்சாரம் மற்றும் போக்குவரத்து தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் தயார் நிலையில் இருக்குமாறும் இடர் முகாமைத்துவ பிரிவு கூறுகின்றது. அடுத்து இந்தியாவின் ஹரியானா மாநிலத்தில் புகழ்பெற்ற சூர்குண்ட் சர்வதேச கைவினைப் பொருட்களின் கண்காட்சியில் நிகழ்ந்த ராட்டின விபத்தில் கடமையில் இருந்த போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு 13 பேர் படுகாயமடைந்தார்கள். ஹரியானா மாநிலம் சூர்ஜ்குண்ட் பகுதியில் நேற்று மாலை இந்த கண்காட்சி வழக்கம் போல மக்கள் கூட்டத்துடன் களை கட்டியிருந்தது. அப்போது சுமார் 15 பேருடன் இயங்கிக் கொண்டிருந்த ராட்டினம் ஒன்றும் திடீரென்று தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கட்டுப்பாட்டை இழந்து சரிந்து விழுந்தது. இந்த எதிர்பாராத விபத்தில் அந்த இடத்தில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரி சம்பவ இடத்தில் உயிரிழந்தார். ராட்டினத்தில் பயணித்தவர்கள் மற்றும் அருகில் இருந்தவர்கள் உட்பட 13 பேர் காயமடைந்தார்கள். காயமடைந்தவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு அருகிலுள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார்கள். அவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவே தகவல்கள் கூறுகின்றன. இந்த சம்பவத்திற்கு ஹரியானா முதலமைச்சர் நயாப் சிங் சைனி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். ராட்டினத்தின் உறுதித்தன்மை மற்றும் பாதுகாப்பு விதிமுறைகள் முறையாக பின்பற்றப்பட்டதா என்பது குறித்து தற்போது தீவிரமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கடந்த 24 மணி நேரத்தில் உலகின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளன. கியூபா, இந்தோனேஷியா, ஜப்பான் மற்றும் சீனா உள்ளிட்ட பல நாடுகளில் நடுத்தர மற்றும் மிதமான அளவில் நில அதிர்வுகள் ஏற்பட்டுள்ளதாக புவியியல் ஆய்வு மையங்கள் கூறுகின்றது. அமெரிக்காவின் கலிபோர்னியா பகுதியில் 2.7 ரிக்டர் அளவில் நில அதிர்வும், அலாஸ்காவில் 2.8 மற்றும் 2.6 அளவிலான அதிர்வுகளும் பதிவாகியுள்ளன. மேலும் விர்ஜின் தீவுகள் மற்றும் டொமினிக்கன் குடியரசை சுற்றியுள்ள கடல் பகுதிகளிலும் தொடர்ச்சியாக 3.4 முதல் 3.7 ரிக்டர் வரையான பல நிலநடுக்கங்கள் உணரப்பட்டிருக்கின்றன. ஜப்பான் கடல் பகுதியில் இன்று காலை 4.9 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதேபோல் பப்புவா நியூகினியா மற்றும் பிஜி தீவுகளிலும் 4.3 முதல் 4.5 வரையிலான நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளன. சீனாவின் ஹாங்டிங் பகுதியில் ஏற்பட்ட 4.7 ரிக்டர் நிலநடுக்கம் அந்த பகுதி மக்களிடையே சிறு பரபரப்பை ஏற்படுத்தியது. இன்று பதிவான நிலநடுக்கங்களில் பெரும்பாலானவை கடலுக்கு அடியிலேயோ அல்லது மக்கள் நடமாட்டமற்ற ஆழமான பகுதிகள் ஏற்பட்டுள்ளதால் இதுவரையில் பாரிய உயிர் சேதங்களோ அல்லது சுனாமி எச்சரிக்கைகளோ விடுக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.